அது கிராமத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க. ஆனால் நகர வாழ்க்கை என்பது ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஆடம்பரமாக வாழ்கிற மனிதர்களுக்கு நகர வாழ்க்கை ஒரு தைரியத்தை கொடுக்கும். கிராம வாழ்க்கை ஒரு பயத்தை கொடுக்கும். கிராமத்தில் வாழ்ந்தால் நம்மளால் ஆடம்பரமாக வாழ முடியாது, ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நகரங்களில் போய் குடியேறுறாங்க. நகரங்கள் என்ன என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை வந்து பயமுறுத்தும். ஒரு ஆசிரியர் மாணவர்களை பயமுறுத்துகிற மாதிரி, ஒரு ஆசிரியர் பார்த்தா மாணவர்களுக்கு பயமே இல்லைன்னா அவங்க படிக்கவே மாட்டாங்க. அது மாதிரி பெற்றோர்களை பார்த்து பிள்ளைகளுக்கு பயமே இல்லைன்னா அவங்க வந்து தங்களோட கடமைகளை செய்ய மாட்டாங்க. அதுபோல் கிராமம் வந்து ஒரு அச்சுறுத்தாத ஒரு வாழ்க்கை சூழ்நிலை கொண்டு. ஆனால் நகரம் என்பது உங்களை பயமுறுத்தும். முதல்ல அது பேராசைகளை தூண்டும். முதல்ல இதுதான் வாழ்க்கை, இப்படி எல்லாரையும் பாரு, காரு பங்களா, அப்படி கார் நிறைய விதவிதம் அழகான கார்கள், இப்படி பரபரப்பாக போயிட்டே இருக்காங்க. அப்போ நீ ஏன் சும்மா இருக்கிற, நீயும் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கோ அப்படின்னு அந்த ஆடம்பர ஆசையை தூண்டக்கூடிய அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நகரங்களில் இருக்கும். எங்கே பார்த்தாலும் கட்டடங்களாக இருக்கும், பசுமையான சூழலை பார்க்கவே முடியாது. ஆனால் ஒரு கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும், வேலிகள், மரங்கள், அப்படி வயல்வெளிகள் அப்படி இருக்கும். அதை பார்க்கும்போது உனக்கு வந்து பேராசைகள்லாம் தூண்டாது. ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை ஒரு கிராமங்களில் தூண்டாது. அதை அப்போ வந்து கிராமத்தில் வாழும்போது உனக்கு ஒரு பயமாக இருக்கும். ஐயோ நம்ம கிராமத்தில் இருந்தோன்னா இந்த மாதிரியே அமைதியாக இருந்துருவோம் நமக்கு வந்து அப்படி. அப்போ நகரத்தில் போனால் தான் நமக்கு ஒரு பயம் ஏற்படும். இந்த ஆசைகள்லாம் நமக்கு நாமளும் ஜெயிக்கணும், அதை ஜெயிக்க அப்போ அதற்காக போராடணும் அப்படின்ற ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் நகர வாழ்க்கை ஏற்படுத்துகிறது, நம்மை அச்சுறுத்துகிறது. நகர வாழ்க்கை என்பது இதுதான் வாழ்க்கை, இதற்காக நீ ஓட வேண்டும். ஆடம்பர வாழ்க்கை, இதற்காகத்தான் நீ ஓட வேண்டும், உழைக்க வேண்டும், அப்போ தான் நீ ஜெயிச்ச வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஓடு ஓடு. அது அந்த மாதிரியான அச்சுறுத்தல் என்பது நகரங்களில் கிடைக்கிறது. கிராமங்கள் என்பது அச்சுறுத்தாத ஒரு சூழ்நிலை கிராமங்களில். அதனால தான் கிராமத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க. கிராமத்தில் இருந்தால் தோற்று போயிடுவோமோ, வெற்றி பெறாமல் போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்திலே வளர்ந்து பிறந்தவங்க, இப்போ பிறந்து வளர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு படிக்கிறதுக்காக வந்து நகரத்துக்கு போவாங்க, வேலை செய்கிறக்காக நகரத்துக்கு போவாங்க. திரும்ப சொந்த ஊருக்கு வரும்போது அந்த சொந்த ஊரை பார்த்தா பயப்படுவாங்க. 2 நாள் தங்கிட்டு திரும்பவும் நகரத்துக்கு ஓடிடுவாங்க, சென்னைக்கு அல்லது ஏதாவது பெரிய நகரங்களுக்கு ஓடி போயிடுவாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னு வச்சுங்க, இதை பார்த்தாலே பயங்கர அமைதியாக இருக்கும், அடடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க. அப்போனா அங்கே இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது ஆசைகள் தூண்டும், பேராசைகள், வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பேராசைகள் அங்கே தூண்டும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசையை தூண்டும். அதே நேரத்தில் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்கான அங்கே வாய்ப்புகளும் அங்கே அதிகமாக இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தைரியத்தை தரும். ஆஹா நம்மளாலையும். அதுவே கிராமத்தில் வாழ்ந்தால் ஆசைகள் குறையும், ஆசைகள் குறையும். அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது பசுமையாக இருக்கும், வயல்வெளியாக இருக்கும், அமைதியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி ஆசைகள் குறையும். அப்போ ஆசைகள் குறையும் போது நமக்கே பயம், ஆஹா என்னடா நம்முடைய ஆசையே குறையுது, கனவுகளே குறையுது, கனவுகளே காணாமல் போகுது. ஆடம்பரமாக வாழணும்னு நம்ம கனவு கண்டோம், அதுதான் வெற்றின்னு நம்ம நினச்சோம், அதுதான் நமக்கு மரியாதை தரும்னு நம்ம நினச்சோம். ஆனால் அது இங்கே கிராமத்துக்கு வந்தால் அந்த கனவுகளே இல்லாமல் போகுது, காணாமல் போகுது, குறையுது, வேகம் குறையுது.
ஒரு வேகம் குறையுது, அடடா என்னடா இது கிராமம், அது கிராமத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, நகரத்துக்கு திரும்ப ஓடி போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிராம வாழ்க்கை ஆடம்பரமாக வாழ்கிறவர்களை பயமுறுத்தும், அச்சுறுத்தும். கிராமத்தில் அமைதியாக இருக்கும் ஒரு மாதிரி. அப்போ நகர வாழ்க்கையில் ஒரு பயம் இருக்கும், விபத்து, காரு அப்படின்னு சொல்லி எப்போ ஒரு ஆபத்து, பயம், அமைதியின்மை, மனசில் அமைதி இல்லாமல் இருக்கும். அந்த அமைதி இன்மை தான் நம்மளை விரட்டிக்கிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடைசியில் நோய் வந்துடும். நகர வாழ்க்கையில் இருந்துக்கும் போது உங்களுக்கு உடம்புல நோய் வந்துடும். நோய் வந்துருச்சுன்னா மரண பயம், இன்னும் அதிக மரண பயம் வந்துவிடும். இப்போ கிராம வாழ்க்கையில் நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாயிடும், ஆரோக்கியமாகும், மனிதர்களிடம் நிதானமாக பேசுவீங்க, படபடப்பு பரபரப்பு எல்லாம் குறைஞ்சிரும். அப்படியே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக மாறும். அப்போ உங்களுக்கு வந்து மரண பயம்லாம் அதிகமாக வராது. ஒரு நோயாளிக்கு மரண பயம் அதிகரிக்கும். நகரங்களில் வாழ்கிறவர்களுக்கு நோய் அதிகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நோய் வந்துச்சுன்னா இன்னும் மரண பயம் அதிகமாகிடும். அப்போ மரண பயம் அதிகமாகுது, உங்களுக்கு கண்டிப்பாக ஆடம்பரம் வந்துடும். ஆடம்பரம் கண்டிப்பாக தேவை. நோயாளிகளுக்கு ஆடம்பரம் தேவை. ஏனென்றால் அவர்கள் வந்து ரொம்ப நோயாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவர்களுக்கு படுப்பதற்கு சாதாரணமாக வந்து எளிமையான வீட்டில் படுக்க முடியாது. ஒரு பாய் விரித்து படுக்கிறதோட பெட்டில் படுத்தா நல்லாயிருக்கும். அதுபோல் வெந்நீர் குடித்தா நல்லாயிருக்கும். சுடு தண்ணி வச்சா அதுக்கு வந்து வாட்டர் ஹீட்ரு, இந்த மாதிரி ஒரு செட்டப்பு நோயாளிகளுக்கு தேவை. ஒரு ஆரோக்கியமானவங்க சும்மா கிணத்துல கூட குதித்து குளிப்பாங்க, குளத்துல குளிப்பாங்க, ஆற்றுல குளிப்பாங்க. ஆனால் நோயாளிகளால் அந்த மாதிரி குளிக்க முடியாது. சளி பிடிச்சிக்கும், பெரிய பிரச்சனையாகிடும். பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க. இப்போ அப்போது இந்த ஒரு ஐசியூ வார்டு மாதிரியான ஒரு செட்டப்பு நோயாளிகளுக்கு தேவை. அதுக்கு நிறைய பணம் தேவை. அப்போ ஆடம்பரமாக வாழ வேண்டும். ஆடம்பரமாக வாழ்ந்தால்தான் ஒரு நோயாளியாக நீங்கள் வாழ முடியும். நீங்கள் ஒரு ஏழையாக இருந்துக்கிட்டு நோயாளியெல்லாம் ஏழையாக இருந்தால் நோயாளியாக வாழ முடியாது. ஏன்னா நோய்க்கு சிகிச்சைக்கான பணம் இல்லாமல் சீக்கிரமாக செத்து போயிடுவீங்க. அப்போது ஒரு நகர வாழ்க்கை உங்களை நோயாளியாக்கும். நோயாளியாக வாழ வேண்டுமென்றால் நிறைய ஆடம்பர பணம்லாம் தேவை. இப்போ அந்த மாதிரி அப்போது கிராமத்தை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. நகரத்துக்கு வந்து ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிற ஒரு நகரத்தை பார்த்தால் அவர்களுக்கு ஒரு தைரியத்தை தரும். கிராம வாழ்க்கை அவர்களை அச்சுறுத்தும். அதனால் கிராமத்தை பார்த்து மக்கள் ஓடி தான் ஏன் வந்து நகரத்துக்கு போனாங்க, நகரம் ஏன் உருவாக்கப்பட்டது? ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை தான் நகர வாழ்க்கையை உருவாக்கியது. ஒரு ஆடம்பரமான வாழ்விடம் தான் நகரம், எளிமையான வாழ்விடம் கிராமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போவும் கிராமத்தில் என்ன ஆகிப்போச்சு, கிராமத்திலே ஆடம்பரமாக வாழ ஆரம்பித்தாலும் கூட அந்த கிராமத்தில் உள்ள அமைதி தான் அங்கு ஆதிக்கம் செலுத்துகிறது.